ஓம் நமோ நாராயணாய. தலைவிதியை மாற்றக்கூடிய வரதராஜ பெருமாள் திருக்கோயில் திருச்சியில் இருந்து முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சிறிய கிராமம் திருப்பட்டூர். இந்த கிராமத்தில் தான் தலைவிதியை மாற்றக்கூடிய நான்கு திருக்கோயில்கள் அமைந்துள்ளன. இப்போது நாம் இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கும் படைக்கும் கடவுளான பிரம்மா வழிபாடு செய்த பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயிலின் பின்புறம்தான் தலைவிதியை மாற்றக்கூடிய வரதராஜ பெருமாள் திருக்கோயிலும் அமைந்திருக்கிறது. சங்க காலத்திலிருந்தே இந்த திருக்கோயில் புகழ்பெற்று விளங்கினாலும் இரண்டாம் நந்திவர்மன் காலத்திலும் மற்றும் ஜடாவர்ம வீரபாண்டியன் காலத்திலும் புனரமைப்பு பெற்றுள்ளது. திருப்பட்டூரில் அமைந்துள்ள பிரம்மா திருக்கோயிலுக்கு பின்புறம் நடந்தே செல்லும் தூரத்தில் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோயிலின் மூலவரான ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி தாயார்களுடன் நின்ற கோலத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். கம்பீரமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கும் மூன்றடுக்கு ராஜகோபுரத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். இந்த திருக்கோயிலினுடைய மற்றொரு சிறப்பு, மூலவர் சன்னதியின் அருகிலேயே கிருஷ்ண பகவான் அன்னப்பறவை வாகனத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காட்சியை இந்த திருக்கோயிலில் மட்டும்தான் நாம் தரிசனம் செய்ய முடியும். கிழக்கு பார்க்க அமைந்துள்ள சிறிய நுழைவாயிலை நாம் கடந்து சென்றவுடன் கொடிமரத்தையும் கருட பகவானையும் நாம் தரிசனம் செய்ய முடியும். கருவறையின் அருகிலேயே அன்னப்பறவை வாகனத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் கிருஷ்ண பகவானை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த காட்சியை இந்த திருக்கோயிலில் மட்டும்தான் நாம் தரிசனம் செய்ய முடியும். அவருக்கு அருகிலேயே நின்ற கோலத்தில் பூதேவி ஸ்ரீதேவியுடன் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் வரதராஜ பெருமாளை தான் நாம் இங்கே கண்குளிர தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். மூலவர் சன்னதியின் மேல் அமைக்கப்பட்டுள்ள விமானத்தை தான் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். முதலாம் பிரகாரத்தில் நின்ற கோலத்தில் சங்கு சக்கரத்துடன் நான்கு கரங்களுடன் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் பெருமாளின் மிக பெரிய திருவுருவத்தை தான் இப்பொழுது நாம் இங்கே தரிசனம் செய்கிறோம்.
ஒரு பழமையான திருக்கோயிலை தரிசனம் செய்த ஆனந்தமயத்துடன் அடியார்கள் அனைவரும் பெருமாளின் அருளால் நீண்ட ஆயுளும் நிறைவான செல்வமும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். ஓம் நமோ நாராயணாய.